நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நம்ம விஜய் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிருக்காங்க. நம்ம அன்னபூர்ணி ஒரு பக்கம் நம்ம விஜய் பேச்சை கேட்டு மல்லிக்கு எந்த ஒரு வேலை வந்தாலும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மல்லிகிட்ட எந்த ஒரு வேலையும் சொல்லாம இருக்காங்க. மல்லி இப்ப டெலிவரி வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வாண்டரா எழுறாங்க. ஆனா நம்ம விஜய்க்கு இது பிடிக்கலைங்க. ஏன்னா மல்லி எந்த இடத்துலயும் கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்காக ஆல்ரெடி அன்னபூர்ணி கிட்ட சொன்ன மாதிரி திரும்ப சொல்றாங்க, இந்த டெலிவரி வேலைக்கு போனா நீங்களே எதனா ஒண்ணு சொல்லி மல்லியை நிறுத்திடுங்கன்னு சொல்லிட்டு. ஏ மல்லி, இன்னும் ரெண்டு நாள்ல உனக்கு கல்யாண நாள் வரப்போது, கல்யாண நாளை நினைச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறத விட்டு இந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு இருக்கியா, ஃபர்ஸ்ட் அதுக்கு என்னென்ன பண்ணலாம், என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி யோசி, மாப்பிள்ளைக்கு என்னென்ன பிடிச்சதை பண்ணலாம் யோசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் சரி ஓகே நீங்க சொல்றதும் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இது ஒரு பக்கம் என்ஜாயா தான் இருக்கு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நேரா வேலைக்கு போறாரு. வேலைக்கு போன தேவையில்ல கரெக்டா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க திரும்ப அங்க வராங்க. அந்த ஓனர் கிட்ட வந்து இவர் ரொம்பவே நல்லா வேலை செய்யறாரு, இவரவே நம்பி இந்த கடையை விடலாம், நீங்க ஒரு ஆளுன்னு இந்த கடையை நீங்க வேற ரன் பண்ண இருக்கீங்க, இதுக்கு எல்லாம் தகுதியானவர் விஜய் மட்டும்தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் பத்தி போந்து சொல்றாங்க. ஓஹோ, விஜய் ஆல்ரெடி அந்த ஓனர் கிட்ட சொல்லிட்டாங்க நடந்தது எல்லாமே. ஏமா ராஜேஸ்வரி அம்மா, நீங்க யாரு என்ன எவரு லுட்டு லுசக்கு எல்லாத்தையுமே விஜய் தம்பி என்கிட்ட சொல்லிட்டாருமா. இதுக்கு மேல நீங்க என்னதாங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் உங்க பருப்பு அங்க வேக வச்சாலும் நான் விஜய் விட்டு வேலையை விட்டு அனுப்ப மாட்டேன், அவரே விருப்பப்பட்டு போனா மட்டும்தான். அப்பயும் நான் அவரை வற்புறுத்துவேன் வேணாம்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் திறமையான தம்பி, உழைப்பு இருக்கு அவ கையில, அதனால அவருக்கு ஊதியம் தரேன். மத்தபடி உனக்கு என்னமா கசக்குதுங்க, உனக்கு என்னமா அடுத்தவங்கள்ட்ட ஆட்டையை போட்டு இருக்க, உனக்கே இவ்வளவு திமிருன்னா சொந்தமா உழைச்சி கஷ்டப்பட்டு முன்னேறி வந்து திரும்ப சொந்தமா உழைச்சி முன்னேறி வரணும்னு நினைக்கிற இவரை ஏன் நீ குத்தம் சொல்ல இருக்க? உனக்கு இதை விட்டு வேற வேலை இல்லையா? கம்பெனியெல்லாம் திருடிட்டா அந்த கம்பெனியை வச்சு எப்படி க்ரோத் பண்ணலாம், எப்படி முன்னேறலாம்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை போறோமா? டேய் நீ ஆஃப் ஸ்டார் ஒரு மெக்கானிக் கடையை வச்சுன்னு நீ என்ன கோடிக்கணக்கில் வச்சுன்னுக்கிற, என்கிட்ட திமிரு கட்டுறியா? நீ என்னோட கீழ் மட்டுமானவன், நானாவது மெக்கானிக் ஷாப் சுயமா வச்சுன்னு இருக்கேன். ஆனா நீ அடுத்தவங்க சொத்தை அடிச்சு புடிங்க அந்த சொத்தை வச்சுக்கிட்டே நீ இவ்வளோ ஆணவத்தோட ஆடினு இருக்க. உனக்கு என் கூட கம்பேர் பண்ணா நான் எவ்வளவோ மேலு, எல்லாத்த விட நான் தான் பணக்காரன். சரியா போய் வேலை பண்றதை மட்டும் வேலையை பார்க்கணும், தேவையில்லாம அங்க வந்து அட்வைஸ் பண்ற பேர்ல வேலை செஞ்சுன்னு டிஸ்டர்ப் பண்ணிருக்காத அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி மேல மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே நம்ம விஜய் கேட்கிறாரு, ஏன் சார் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. தம்பி விடுப்பா, இது எல்லாமே அவரோட சூழ்ச்சி, அது மட்டும் இல்லாம அந்த ரிங் எடுக்க வச்சது எல்லாமே நீ சிசிடிவி போட்டு காட்டுறதுல அதுலயே தெரிஞ்சிச்சு உனக்கு எதிராக நிறைய சூழ்ச்சிகள் இருக்கு, அந்த வேலையை விட்டு தூக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா எல்லாத்தையும் நான் ஒரு பக்கம் தாண்டி உன்னை நம்பின்னு இருக்கிறது எதுக்காக? உன்னோட உழைப்பு, நீ பேசுற விதம், அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட இருக்கிற நேர்மை, உன்னை பத்தி அரவிந்த் தம்பி என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டாரு, அதனால நீ எதுக்குமே கவலைப்பட வேணாம்பா, இது உன் வீடுன்ற மாதிரி நினைச்சுக்கோப்பா, உன் கடை அந்த மாதிரி நினைச்சுக்கோ, எதுக்கும் நீ கூச்சப்பட தேவையில்ல, யாரு வந்தாலும் இறங்கி கேள்வி கேட்கலாம், இறங்கி அடிக்கலாம், சிசிடிவி கேமரா நம்ம கிட்ட இருக்கு, நாம தாங்க எல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு. மறுபக்கம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. எல்லாமே நல்லதுக்கு தானே, அந்த கடவுளோட அருள் இருக்கிற வரையும் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு நம்பினு இருந்தோம். ஆனா இப்ப பிரச்சனை மேல பிரச்சனை ஒரு பக்கம் வரிசையா தொடர்ந்து வந்துன்னு இருக்கு. இதெல்லாம் எப்படி நம்ம சகஜமா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடந்துச்சு, ஐயோ அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுன்னு இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி நம்ம மூவை எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து தான் நம்ம யோசிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் முடிவு பண்ணிட்டு அவரோட அடுத்த வேலையை ஆரம்பிக்கிறாரு. சூப்பர் விஜய், இந்த மாதிரி நீ இருக்கிற வரையும் உன்னை யாரால அசைச்சிக்க முடியாது. வாழ்க்கையில நீ முன்னேறணும்னு சொல்லிட்டு நீ முடிவு பண்ணிட்டேன்னா உன் முன்னேற்றத்தை உன்னாலேயே தடுக்க முடியாது. நீ உழைப்ப கொட்டு முன்னேற்றம் உன்னை தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது போலதான் நம்ம விஜயோட ஸ்டைல் எல்லாமே ஒரு பக்கம் இருக்குங்க. சரி, விஜய்க்கு இந்த மாதிரி இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கலாம். ஆனா இதே இடத்துல இன்னொரு பிரச்சனை வரப்போகுது. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு மெக்கானிக் ஷாப்புக்கு திருட்டு வண்டி வருது. அந்த திருட்டு வண்டி சாவி மிஸ் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா நம்ம விஜய் திருட்டு வண்டின்னு அசால்ட்டா கண்டுபிடிச்சிட்டாரு. எப்படின்னு தானே கேக்குறீங்க. நம்ம விஜய் வந்து அவங்ககிட்ட கேட்ட கேள்வி ஒவ்வொன்றுத்துக்கும் அவன் பதில் மாத்தி மாத்தி சொன்னான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு விஜய். அதை வந்து உள்ள அது மட்டும் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஆளை குழந்தைய கடத்திட்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே இந்த கரெக்டா கேரேஜ் இருக்குல்ல காரு, அது மேலே பழி போடுறாங்க, அவங்க மேலேயே இவங்க எல்லாரும் மாட்டிட்டோம்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பிளான் பண்ணி வச்சிருக்கா. நம்ம விஜயோட திறமையாலையும் அவளோட முன் எச்சரிக்கையினாலும் இந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சிட்டாங்க. உடனே ஓனர் பார்க்கணுமே, சூப்பர் விஜய் எப்படி உங்களுக்கு இது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இல்ல சார், கார் வச்சுருக்கிறவங்க யாரும் இந்த அளவுக்கெல்லாம் இது பண்ண மாட்டாங்க, இது திருட்டுக்காரன்றதுனால அவன் முழிச்ச மொழியும் அவன் பண்ற பர்ஃபார்மன்ஸும் அவன் பண்ற இது எல்லாமே எனக்கு டவுட் வந்துச்சு, அதனால தான் நான் ஆல்ரெடி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களை பிடிச்சி போடு போடுன்னு போடுறாங்க. உடனே அவனுக்கு வாயிலிருந்து எல்லா உண்மையும் வந்துடுது. மன்னிச்சிருங்க சார், இதை நாங்களா பண்ணல, இவங்க கார் செட் மேலே எதனா ஒரு பழி போடணும்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி மேடம் தான் எங்களுக்கு காசு கொடுத்தாங்க, அஞ்சு லட்சம் கொடுத்து இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க. நாங்கள் எப்பவுமே யாருக்கிட்ட காசு வாங்கினாலும் அவளை வீடியோ எடுத்து வச்சுக்குவோம், அவங்களுக்கே தெரியாம இதை பாருங்க சார்னு வீடியோ போட்டு காட்டுறாங்க. நம்ம ராஜேஸ்வரி பேசுறது எல்லாமே ஒரு பக்கம் பக்காவாக கிளீனாக பதிவாயிட்டு இருக்கு. ராஜேஸ்வரி இதுக்கு மேலே தப்பிக்க முடியாது தாயே, நீ மாட்டிக்கிட்ட மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரே அப்படின்ற மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. இதுக்கு மேலே அவங்களுக்கு கச்சேரி தான் களை கட்ட போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.